virudhunagar மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் படுக்கைகளை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க தேவைப்படும் பொருட்கள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் இன்று மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை முறைகளை மேம்படுத்துவது தொடர்பாக அரசு மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் தனியார் மருத்துவமனைகளில் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தை முறையாக செயல்படுத்துவது குறித்தும், ஆக்சிஜன் தேவைகளுக்கான அனைத்து தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து ஆக்சிஜன் தேவைகளை பூர்த்தி செய்வது குறித்தும், மாவட்டத்தில் கொரோனா பரிசோதனைகளை அதிகப்படுத்துவது குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளுக்கு தேவைப்படும் ஆக்சிஜன் படுக்கை வசதிகள், மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள் ஆகியவை குறித்து மருத்துவரிடம் அமைச்சர்கள் கேட்டறிந்தனர். முழு ஊரடங்கு காலத்தில் அதிக அளவில் கொரோனா பரிசோதனை செய்ய மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவு. மேலும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு கொரோனா சிகிச்சை அளிப்பதற்கான தேவைகள் குறித்து தெளிவாக மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவிக்கும் பட்சத்தில் அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளது. மேலும் 70,000 ரூபாய் மதிப்புள்ள 10 ஆக்சிஜன் செறிவூட்டிகளை அரசு மருத்துவமனைகளுக்கு அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு ஆகியோர் வழங்கினர்.